வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து இந்த தேங்காய் பாறை மீன் இருக்குல்ல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு தடவை அந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் ஒரு அது ஒரு கிலோவும் அரை கிலோ வந்து அயில மீன் இருந்தது. அது எனக்கு பிடிக்கும், அதனால் அது ஒரு அரை கிலோ, அது ஒரு ரெண்டு மீன் இருந்தது, அவ்வளோதான். மீதி ஃபுல்லாக தேங்காய் பாறை மீன் தான். அதை வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து தனியாக அந்த உடம்பு பகுதியை தனியாக எடுத்து அதை வறுக்கிறதுக்காக லேசாக இது மாதிரி கீறி எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு இப்போ வந்து குழம்புக்கு நல்ல ஒரு பெரிய சைஸு லெமன் சைஸுக்கு புளியை ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு
ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்கு.
வறுக்கிற மீனில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு தயிர் போட்டுக்கிட்டேன். தயிர் போட்டுட்டு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு, அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகு மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, அப்புறம் வீட்டு மிளகாத்தூள் அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா பெசரி விட்டு நல்லா கலந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிடணும். அப்போ தான் அது உள்ளார மசாலாலாம் இறங்கி நல்லாயிருக்கும். குழம்பெல்லாம் வைக்கிற வரைக்கும் அது நல்லா ஊறட்டும். அது வரைக்கும் தடவி மசாலா தடவி எடுத்து வச்சாச்சு. இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவோம். வச்சுட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் வந்து நல்லா ஒரு குழிக்கரண்டி, இது வந்து நூறு எம்எல் கிட்டே இருக்கும், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதில் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகில் உளுந்து கலந்துருக்கும், வெறும் கடுகு இருந்தாலும் கடுகு மட்டும் போட்டுக்கலாம். அதனால் அப்படி கடுகு உளுந்தம்பருப்பாக வந்துருச்சு. சோம்பு ஒரு ஸ்பூனு, சின்ன டீஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டு தாளிச்சிட்டு பச்சை மிளகாய் நல்லா ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாயை நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு மிளகாய் அதில் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். அது பச்சை மிளகாய் கரைஞ்சி வந்ததுன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக. அதனால் பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு போட்டிருக்கேன் நான், இன்னுமே போட்டிருக்கலாம். அதனால் அது போட்டு கொஞ்சம் நல்லா அது தோல் கொஞ்சம் வெள்ளையாக மாறுற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் போட்டிருக்கேன். அதையும் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதில் கொஞ்சம் நான் பெருங்காயம் போடுவேன் மீன் குழம்புக்கு, உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் நான் போட்டு தான் வைப்பேன், அதனால் போட்டிருக்கேன். ஆனால் வச்சு பாருங்கள், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு பாருங்கள். ரெண்டு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வெ வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வதங்கினதுலேருந்து கொஞ்சம் வெங்காயத்தை நான் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் அரைக்கிறப்ப அதோட இதை சேர்த்து அரைக்கணும், அதுக்காக வச்சுருக்கேன். சும்மா கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இல்லை பச்சை வெங்காயம் கூட போடலாம் வேணா. நான் வந்து இந்த வதக்குனதை போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நிறைய வேண்டாம், கொஞ்சம் போட்டால் போதும். போட்டுட்டு தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி நான் மெலிசாக வெட்டி வச்சுருக்கேன். அந்த மூணு தக்காளியும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்தோன்னா தக்காளி நல்லா கரைஞ்சி வதங்கி வரும். அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா தக்காளி கரைஞ்சி எண்ணெய் மேலே வர வரைக்கும் அந்த தக்காளியை பொறுமையாக ஹையில் வைக்காமல் கொஞ்சம் சிம்மில் தான் வச்சு வதக்கணும். ஹையில் வச்சா பிடிச்சிக்கும், சீக்கிரம் வதங்காது. பாருங்கள் எப்படி கரைஞ்சி அப்படியுமே தோல் கொஞ்சம் இது நாட்டு தக்காளின்னா நல்லா கரைஞ்சிரும், இது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நல்லா இந்த அளவுக்கு நல்லா கரையிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள் இந்த அளவு நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஒரு மூணு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் போடுறேன் நான். போட்டுக்கிட்டு புளி கரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த தண்ணியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். கரைச்சி வடிகட்டி அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. நானும் ரொம்ப கட்டியாக வைக்க மாட்டேன், ஓரளவுக்கு குழம்பு குழம்பாக தான் வச்சுருப்பேன். அந்த அளவுக்கு தண்ணி விட்டு தேவையான அளவு விட்டு நல்லா அது கொதித்து கொஞ்சம் வற்றும். நான் ஊற்றுறதுலேருந்து ஒரு அரை டம்ளர் தண்ணியாவது வற்றணும் அந்த குழம்புக்கு. அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். உடனே சும்மா லேசாக கொதித்த உடனே எடுத்தாலாம் நல்லா இருக்காது. அதனால் குழம்ப நல்லா கொதிக்க விட்டு வைக்கணும். அதுக்குன்னு தேவையான அளவு தண்ணி எப்பயே ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு அதில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். அதுக்கு தேவையான உப்பை போட்டுட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு, நல்லா மலை மலைன்னு கொதிச்சிருச்சு. இது வரைக்கும் ஹைலேயே இருக்கட்டும் குழம்பு, சிம் பண்ண வேண்டாம் அடுப்பை. அடுப்பு ஹையில் இருக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்ததுக்கு பிறகு இப்போ மீன் அதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து தலைப்பகுதி மட்டும் போட்டிருக்கேன். சின்னதாக ஒரு ரெண்டு பீஸு வால் பீஸும் போட்டிருக்கேன். வறுக்கிறதுக்கு ஆளுக்கு ஒரு மூணு கணக்கு பண்ணி எடுத்துகிட்டு மீதியெல்லாம் போட்டுட்டேன். மொத்தமாக ரெண்டும் சேர்த்து பத்து மீன் ஃபுல்லாக ஃபுல் பீஸு. அது கட் பண்ணி எடுத்ததில் கொஞ்சம் வறுத்துட்டு கொஞ்சம் குழம்பு போட்டிருக்கேன். கொத்தமல்லியை கொஞ்சம் இப்போயே போட்டுருவோம், நல்லாயிருக்கும் வாசம் கொதி கொதித்து வரப்போ. வதக்கும் போதும் கூட போட்டுக்கலாங்க வேணா, அப்பயே கூட கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கோங்க. இப்போது மாங்காய் ஒரு பாதி மாங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இந்த கல்லாமணி மாங்காய் தான் கிடச்சிது, நீல மாங்காய் தான். அதை போட்டிருக்கேன். புளிப்பு மாங்காயாக இருந்தால் உருண்டை மாங்காய் தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சேர்த்து மெதுவாக, இப்போ வந்து இன்னுமே வேகமாக கரண்டியை போட்டு கிளறக்கூடாது, மெதுவாக தான் கிளறணும், இல்லைன்னா மீன் கரைஞ்சிரும். போட்டு மூடி வச்சு கொஞ்சம் கொதித்த உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். அதுக்குள்ளே ஒரு கால் மூடி தேங்காய், கால் மூடிக்கு கொஞ்சம் கம்மி தான் பாருங்கள், அவ்வளோ கீத்து தான், சின்ன சின்னது தான். அதை போட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து இந்த வெங்காயத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சோம்பையும் அதில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி சிம்மில் ஃபஸ்ட்டு பல்ஸில் போட்டுட்டு அப்புறமா இப்போ ஹையில் வச்சு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப சிம்மில் வைக்க வேணாம், கொஞ்சம் மீடியமாக குறைச்சி வச்சுக்கலாம். குறைச்சி வச்சு நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அதை கொதிக்க விடுவோம். சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு அந்த தேங்காய் அரைச்சதை ஊற்றி நிறைய தண்ணி கலந்து ஊற்றிடாமல் அதை கழுவி எவ்வளோ தண்ணி ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு கழுவி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், ஜாரை கழுவி ஊற்றிட்டேன் நான். ஊற்றிட்டு மெதுவாக, ஏன்னா மீனெல்லாம் கொஞ்சம் கொதிச்சிருச்சுல்ல, அதனால் திரும்ப போட்டு ரொம்ப கலக்கக்கூடாது. மெதுவாக கலந்து விட்டு நல்லா மறுபடியும் கொஞ்ச நேரம் தேங்காய் ஊற்றின பிறகு ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். மொத்தமாக ஒரு பதிமூணு நிமிஷம் ஆகுது, அவ்வளோதான். கொஞ்சம் பொறுமையாக வச்சா தான் குழம்பு நல்லாயிருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும், வச்சு பாருங்கள். மேலே உப்பு போட்டுட்டு மீன் மீன் போட்டிருக்கோம்ல, அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். உப்பை சேர்த்து மெதுவாக கலந்து விட்டு கரைஞ்சிரும் உப்பு, ரொம்ப போட்டு கலக்க வேண்டாம். போதும். ஓரெல்லாம் இது பண்ணிவிட்டு அப்படியே மறுபடியும் மூடி கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் கொதித்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போயும் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. பத்தலைன்னா போட்டுக்கோங்க. ஆனால் பார்த்து போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க. பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம், நிறைய போட்டால் குழம்பு வேஸ்ட்டாக போயிடும். பார்த்து போட்டுக்கோ. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த அடுப்பில் வந்து குழம்பை இறக்கி அந்த பக்கம் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு பேனில் மீனை வறுத்து எடுத்துட்டேன். அவ்வளோதான். இந்த ஒரு சைடு மூணு நிமிஷம், இன்னொரு சைடு மூணு நிமிஷம் திருப்பி விட்டு வறுத்து எடுத்தோன்னா முடிஞ்சுது வறுக்கிற மீன் வேலையும். அதனால் மீனை வறுத்துட்டு பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பராகிடும். அந்த அளவுக்கு ஊற்றி எவ்வளோ வற்றிருக்கு பாருங்கள் குழம்பு. அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு பாருங்கள். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு எப்படி எந்த அளவு இருக்குது பாருங்கள். ரொம்ப திக்காக இல்லாமல் கரெக்டாக இருக்கும். மாங்காயோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வச்சு பாருங்கள். இது வந்து தேங்காய் பாறை மீன். ஒரு தடவையாக அந்த மீன் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். கடல் பக்கம் இருந்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் பழைய மீனாக தான் கொண்டு வந்து தராங்க. பார்த்து பார்த்து தான் வாங்க வேண்டியிருக்கு. அதனால் கடல் பக்கம் இருக்கவங்க நல்லா வச்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.